என் அன்பு தங்கமே, உனக்கான இறுதி வாய்ப்பினை கொண்டு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சட்டென்று இந்த வராகி என்னை கண்டவுடன் இந்த இரண்டு பேரில் ஒருவரை நீ தொட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றத்தை நீ உணர்ந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, எப்பொழுதுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே கவனத்தில் கொண்டு தெளிவோடு இருக்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சரியாக நினைத்துவிட்டு குங்கும அலங்காரத்திலும் மஞ்சள் அலங்காரத்திலும் வந்திருக்கின்ற உன் வராகியில் எந்த அம்மாவை நீ தொட்டாயோ, எந்த தாயின் புகைப்படத்தை நீ தொட்டாயோ, அதற்கு ஏற்றவாறு உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன் அம்மா தரப்போகின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதி செய்வதாக நிச்சயமாக இருக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் உனக்கே உரித்தானதாக உன்னிடத்தில் வந்து கொடுக்கப் போகின்றேன். இத்தனை நாளும் என் குழந்தை அம்மா என்னிடத்தில் உனக்கான கஷ்டங்களையும் பகிர்ந்திருக்கின்றாய், உனக்கான சந்தோஷங்களையும் பகிர்ந்திருக்கின்றாய். சில சமயங்களில் சில குழந்தைகள் தனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தவுடன் என் முன்னால் ஓடி வருகின்றவர்கள், அதே நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் நடந்து விட்டது என்றால் அதை எந்த காரணத்தை கொண்டும் என்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. ஏனென்றால் அம்மாவிடம் துன்பத்திற்காக மட்டும்தான் வர வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றது. நல்ல விஷயத்திற்காக வர வேண்டும், கண்ணீர் சிந்தினால் அதற்காக மட்டுமே வர வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றது. உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டாயானால் இந்த தாயானவள் நானும் சந்தோஷப்படுவேன் அல்லவா? சந்தோஷம் என்னவென்று என் முன்னால் நீ தெரிவித்தால் உன் அம்மா நானும் அதை கண்டு பெருமகிழ்ச்சி அடைவேன் அல்லவா? அதை உணராமல் என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற மனநிறைவான விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை மட்டும்தான் நீ என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டாயல்லவா? ஆனால் இனிமேல் இதையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளையும் நீ என்னிடத்தில் சொல்லிவிடு. அம்மாவும் உன்னோடு சேர்ந்து அந்த சந்தோஷத்தை நிறையாக அனுபவிப்பேன். என் பிள்ளையே, முதலில் நான் சொல்வதையெல்லாம் நீ செவி கொடுத்து கேள். உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளை தெளிவாக தெரிந்து கொள். மஞ்சள் அலங்காரத்தில் இருக்கின்ற வராகியை தொட்டிருந்தாயானால் உனக்கு என்ன பலன்? குங்கும அலங்காரத்தில் என்னை கண்டு என்னை நீ தொட்டிருந்தாயானால் அதற்கு என்ன பலன் என்பதனை இன்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தைக்கு நான் கொடுக்கப் போவது என்ன, நீ என்னிடத்தில் வேண்டியது என்னவென்பதனை இப்பொழுது நிச்சயமாக நீ சரிபார்த்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த நன்மையாக இருந்தாலும் அது என்னுடைய அன்பை பெற்றுதான் உன்னை வந்து சேர வேண்டும். குங்கும அலங்காரத்தில் இருக்கின்ற இந்த வராகியை நீ தொட்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல எதிரிகளின் தொல்லையை நான் அடக்கிவிடப் போகிறேன் என்று அர்த்தம். அதாவது சிகப்பு அலங்காரத்தை நீ கருத்தில் கொண்டாயானால் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் விரட்டி அடிக்க அம்மா உன் எதிரிகளை துவம்சம் செய்ய வருகிறாள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் மஞ்சள் அலங்காரத்தில் இருக்கின்ற இந்த வராகி என்னை நீ தொட்டிருந்தாயானால் சர்வ நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அதிமுக்கியமான சாந்தமான சில மங்களகரமான நிகழ்வுகளுக்கு உன் அம்மா அடித்தளம் அமைக்கப் போகிறேன் என்று அர்த்தம். நீ இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் இல்லை என்று என் முன்னால் நின்றிருந்தாலும், எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதையெல்லாம் நான் உனக்கே உரித்தானதாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது. மங்களகரமான சூழ்நிலைகளை எல்லாம் நான் உருவாக்கி தரப்போகின்றேன். நீண்ட காலமாக நடக்கவில்லை என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன்.
இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை நான் கொடுக்கப் போகின்றேன். இரண்டில் யாரை தொட்டாய் என்று இப்பொழுது என்னிடத்தில் நீ சொல். உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாய் என்று உன் தாயானவள் என்னிடத்தில் சொல். நிச்சயமாக என் குழந்தைக்கான மாற்றங்களை எல்லாம் நான் நிறைவாக கொண்டு வந்து தருவேன் என்பதுதான் உண்மை. நீ பட்டது எல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்தப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். யாருக்காகவும் எதற்காகவும் உனக்கு கிடைத்த மகிழ்ச்சியை நீ இழக்காதே. ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும். நல்ல மாற்றங்கள் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நம்பிக்கையையும் உன் கைகளில் கொடுத்துவிடும். அம்மா சொன்னது போல குங்கும அலங்காரத்தில் இருக்கின்ற தாயையும் மஞ்சள் அலங்காரத்தில் இருக்கின்ற தாயையும் நீ யாரை தொட்டிருந்தாலும் அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை நான் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைந்து விடு. ஏனென்றால் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் கிடைத்திராத ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இதுவெல்லாம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை நீ நம்பு. எல்லா நேரத்திலுமே உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த நாட்கள் உனக்கு கொடுத்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கண்டு நீ நிச்சயமாக என்றும் மனமகிழ்ச்சியோடு இருப்பாய் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய்.
நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வந்து விட்டது. எல்லா நேரத்திலுமே அம்மாவினுடைய அரவணைப்பை பெற துடிக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுப்பதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீ நம்பும் பொழுது அம்மாவிடமிருந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷமாக இரு. மனமகிழ்ச்சியோடு இந்த இரவை கடந்து வா. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.